ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி ஊர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கருநஞ்சப்பங்கிற சாமி கோயிலுக்கு போகிறோம். வழி பாருங்க, சூப்பராக இருக்குது.
இதோ ரைட் சைடில் பாருங்களேன், எவ்வளோ தென்னந்தோப்பு. இயற்கை வேணுங்கிறவங்களாம் இங்கே வந்து நல்லா இயற்கையை சுவாசிச்சுட்டு போகலாம்.
இந்த வழி தென்னை மரத்துக்கு தென்னை மரம் ரெண்டு சைடும், அதில் ரோடு சூப்பராக இருக்குல்ல வழி. இருங்க, நம்ம கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்ட் சைடு
தோட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நம்ம இடம் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கே இடம் வேணும்.
வீடு பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் உள்ளே போனால் ரைட் சைடில் ஆறு இருக்கும், தெரியாது இப்போ.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் நடுவில் ஒரு கோவில். இவ்வளோ நல்ல கோவிலுக்கு வரணுங்கிறவங்க நிஜமாவே அதிர்ஷ்டம் வச்சுருக்கணும்.
ரைட் சைடில் ஆறு இருக்கும், தெரியுதான்னு பார்ப்போம். மரம் மறைச்சிருச்சு. கொஞ்சம் தூரம் போய் ஆறே காமிச்சிடலாம்.
அப்படின்னு சொல்லி.
அங்கே பாருங்க, ரோஜா பூ செம்பருத்தி பூலாம் இருக்கு.
வேணா பொறிச்சுக்குங்க, ஏன்னா உங்களை கட்டி வச்சிருவாங்க. அதனால நீங்கள் பொறிக்கிறது கொஞ்சம் ஆபத்து தான்.
அந்த ஸ்கூல் டேஸ் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்து நல்லது. ஏன்னா லீவ் விட்டு ஒரு நாள் கட்டு போட்டுக்கலாம். பாருங்க,
அப்புறம் மேக்ஸ்லாம் இன்கம்ப்ளீட் வச்சுட்டு மேம் கிட்ட நம்மளாம் திட்டு வாங்கிக்கலாம். பாருங்களேன், வழி நல்லா இருக்கு.
மழை டைம் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆற்றுல அப்படியே மழையோட தண்ணி கலர்லேயே தண்ணி, மழையோட கலரில் சேத்து கலரில் தண்ணி போகும்.
அதை பார்க்கறதுக்கே ஒரு ரொம்ப ஒன்றதாக இருக்கும்.
ரொம்ப ஸ்பீடாக தண்ணி போகும். அது இல்லாமல்
அதனால் அதில் யாரும் குளிக்கிறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க.
இந்த கோயில் வந்தாச்சு.
நம்ம கோவில் பார்த்தீங்களா எவ்வளோ இயற்கையான சூழலில் இருக்குன்னு.
இந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுதான் நம்ம கோயில்.
இதோ பாருங்க, நம்மளுக்கு முன்னாடியே வேற யாரோ கூட வந்திருக்காங்க. பாருங்க, நம்மளுக்கு முன்னாடி வேற யாரோ வந்திருக்காங்க.
இப்போ சிவன் கோயில். சாமி கும்பிட்டுக்கலாம்.
இந்த கோயிலோட சிறப்பு என்ன தெரியுமா? கருவில் ஏதாச்சும் விஷயம் இருந்துச்சுன்னா அதை முறிச்சிரும்.
அதனால தான் அடிக்கடி நிறையா பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இன்னைக்கு எல்லாம் ஊருக்கு அங்கே ஏதாச்சும் விசேஷம் இருக்குன்னு அங்கே போயிருப்பாங்க. அதே நாளைக்கு நாளான்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா கூட்டம் வரும்.
தீபத்தன்னைக்குலாம் நல்லா கோயில் பிரைட்டாக இருக்கும். கோயிலை சுற்றி மலை அடிவாரம், அதுக்கு அடியில் கோயில் இருக்குது. இதா மலையில் இது வாழை மரம், அப்படியே 3 இது கட்டியிருக்காங்க. இதையும் பார்த்துடலாம்.
இங்கே சிட்டிக்குள்ளேயும் நிறையா குரங்கு வரும். ஏன்னா இங்கெல்லாம் குரங்கு வரதில்லை, ஏனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க மரம். சாமியை காமிக்க கும்பிட்டுக்குங்க. சாமி கும்பிட்டுக்குங்க. இதோட வீடியோ முடிச்சிடலாம். அப்படியே லாஸ்ட்டாக சாமி காமிச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.